எப்பவுமே ஒரு தீர்க்கமான முடிவோட இலக்கோட சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய நெஞ்சுக்குள்ள நெருப்பு மாதிரி லட்சியம் இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி வலம் வரக்கூடிய தனுசு ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. தீயின் சக்தி, இலக்கின் மையம், விதியின் வீரர் நீங்கள். ஒரு தடவை தீப்பிடிச்சா அந்த ஒளியை உலகம் தடுக்க முடியாது. அப்படிதாங்க தனுசு ராசிக்காரங்க. சாகசம், சுதந்திரம், நம்பிக்கை, ஆன்மீகம் இதுதான் உங்களோட மனசை ஒரு வில்லு மாதிரி வச்சிருக்கு. அந்த வில்லு எங்கே செலுத்தப்படுதோ அங்கே வெற்றி உறுதி. ஸோ நீங்கள் மனசு வச்சா நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி அடைஞ்சிருவீங்க. இப்போ கிரகநிலை மற்றும் விதியை மாற்றக்கூடிய வில்லின் கோணம் என்ன? குரு நம்மளோட அதிபதி. இப்போ உங்கள் வாழ்க்கைக்கு புதிய திசையை காட்ட வந்திருக்கிறாரு. என்னம்மா சொல்கிற, இந்த பதிவு ஃபஸ்ட்டு எதுக்கு அப்படின்னு சொல்லு அப்படின்னு கேட்குறீங்களா? கடந்த சில நாட்களாக, ஏன் இந்த வருஷமே தொடங்கி முடிய போகுது, ஆனால் நமக்கு எந்த ஒரு விஷயத்துலையுமே பெருசாக சக்ஸஸ் ஆகலை. சக்ஸஸ் இருந்துச்சு, பெருசாக வெளியில் சொல்லிக்கிற மாதிரி இல்லை, நம்மளுடைய உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்கல. ஆனால் கடைசியாக இருக்கக்கூடிய இப்போது நமக்கு நல்லது நடக்க போகுதுன்னு நான் சொல்கிறேங்க. உங்கள் கிரக நிலைகள் எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னு நான் சொல்கிறேன். அது எப்படி என்ன ஏதுங்கிறத நான் சொல்கிறேங்க. குறிப்பாக கிரக நிலைகளில் 4 கிரகங்கள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குங்க. 4 திசைகளில் இருந்து 4 தூண்கள் போல் உங்களை தூக்கி நிறுத்துது, தலை மேலே தூக்கி கொண்டாட போகுது. யாருங்க அது? குரு பகவான், செவ்வாய் பகவான், சனி பகவான், சுக்கிர பகவான். அது சரி, இவங்க 4 பேருமா குரு எனக்கு அதிபதி, என்ன பிரயோஜனம் சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? இப்போ நான் சொல்கிறேங்க, இது நாள் வரைக்கும் இவரால் எந்த பலனும் இல்லைன்னு நீங்கள் சொல்ல முடியாது. சில நேரங்களில் இவரால் முடிஞ்ச பலன்களை கொடுத்துக்கிட்டு தான் இருந்தார். ஆனால் இப்போது நீங்கள் முழுசாக சொல்கிறதுக்கு தகுந்தது போல், ஆமாம், இது வரைக்கும் நான் சப்போர்ட் பண்ணல, ஆனால் இப்போ நான் நல்லாவே சப்போர்ட் பண்ண போகிறேன், உனக்கு உதவிகரமாக இருக்கேன், நீ வந்து மேலே வந்துரு அப்படிங்கிற மாதிரி புதிய திசையை காட்ட போகிறாரு. உங்களோட கடந்த கால துயரத்திற்கு வெளிச்சம் கொடுக்க போகிறாரு. கஷ்டத்தை ஒதுக்கி வைக்கிறாரு, சந்தோஷத்தை சேர்த்து வைக்கிறாரு. செவ்வாய் உற்சாகத்தையும் வேகத்தையும் கொடுக்க போகிறாருங்க. ஆனால் அவசரம் வேண்டாம். கோபத்தை வந்து கட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டா செவ்வாய் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். அடுத்தது சனி பகவான் உழைப்பை சோதிப்பார், ஆனால் முடிவு உனக்கு வெற்றியை கொடுப்பாரு. என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்னு திட்டமிட்டு செயல்படுங்க. உங்களோட செயல் மட்டுமே போதும், முயற்சி மட்டுமே போதும், அது வெற்றியாக மாறிடும். சில நாட்களில் மன அழுத்தம் வரும், அப்பப்போ கொஞ்சம் மன அழுத்தம் வந்து போகும். ஆனால் அதுவே உங்களை உருவாக்குங்க. அதாவது உளிப்பட்டு தெய்வமாக மாறக்கூடிய சிலை போல உங்கள் வாழ்க்கை சோதனைகள் எல்லாத்தையுமே உங்களை வந்து வடிவமைச்சிருக்கு, உங்கள் வெற்றியை நோக்கி பயணிக்க வச்சிருக்கு. அதே மாதிரி சுக்கிரன் நிதி, உறவு, அழகு, நிம்மதி இது எல்லாத்தையுமே கொடுக்க போகிறாரு. குறிப்பாக காதல் வாழ்க்கையில் மாற்றம். சிலருக்கு காதல், சொந்தம், கணவன் மனைவி உறவாக மாறப்போகுதுங்க. திருமண யோகம் இருக்குது. இரு வீட்டார் சம்மதத்தோட, சொந்த பந்தங்களோட சம்மதத்தோட, சந்தோஷத்தோட, உற்சாகத்தோட நீங்கள் திருமணம் முடிக்க போகிறீங்க. இதோட உங்கள் வாழ்க்கை புதிய பாதைக்கு உங்களை அழைச்சிட்டு போக போகுதுங்க. நீண்ட நாள் முயற்சி வெளிச்சத்திற்கு வருது. புதிய வேலை, இடமாற்றம், பதவி உயர்வு எல்லாமே சிறப்பாக அமைய போகுது. சுய தொழில் செய்கிறவங்களுக்கு வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. வெளிநாட்டில இருந்து நல்ல செய்திகள் வரும், அனுகூலம் கிடைக்கும். வருமான வாய்ப்புகள் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. இதில் தனுசு ராசி கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? உறவுகளை நம்பிக்கை வைக்கணுங்க. நான் ஒத்துக்கிறேன். அதாவது உறவுகளில் ஏன் நம்பிக்கை வைக்காமல் உடைஞ்சு போயிருந்தீங்க அப்படின்னா, சில உறவுகள் தப்பாக இருந்தாங்க. அதனால் இப்போ எல்லா உறவுகளையுமே ஒதுக்கி வைக்க ஆரம்பிச்சிட்டிங்க. ஆனால் உங்களுக்கு உண்மையாக இருக்கக்கூடிய உறவுகளை கொஞ்சம் இழுத்து பிடிங்களேன், சேர்த்து பிடிங்களேன், நீங்கள் போய் நில்லுங்களேன். உங்களுடைய நல்லது கெட்டதுக்கு அவங்கள கூப்பிடுங்க, சரிங்களா? அதே மாதிரி புதிய யோசனைகளை மறக்காமல் எழுதிக்கோங்க. புதுசு புதுசாக ஐடியா வரும், அதை எழுதி வைங்க. அதில் எது சிறப்பு அப்படிங்கிறத நீங்கள் செயல்படுத்துறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி குரு பகவானை தினமும் நினச்சி ஓம் பிரகஸ்திபதியே நமக இந்த மந்திரத்தை தினமும் காலையில் 11 முறை சொல்லிட்டு அன்றாட வேலைகளை தொடங்குங்க. இதோட வெற்றியினுடைய ஒளி சின்ன ஒரு வட்டமாக இருக்க போகிறதில்ல. உங்கள் வாழ்க்கை முழுசுமே உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சொந்த பந்தம், நட்பு, உத்தியோகம், தொழில், கல்வி, வெளிநாட்டு யோகம், இப்படி எல்லா விதமான சகல சௌபாக்கியங்களுக்கும் வெளிச்சம் வரப்போகுதுங்க. இந்த காலம் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு டர்னிங் பாயிண்ட். கடந்த வருஷம் நீங்கள் சந்தித்த தடைகள் இப்போ உங்களுக்கு அடிப்படை வலிமையாக மாறுது. ஒருத்தரும் உங்களை ஒன்றும் சொல்ல முடியாது, ஒருத்தரும் உங்களை வந்து எதிர்த்து நிற்க முடியாது. அந்த அளவுக்கு வலிமையான ஆளாக, உறுதியான ஆளாக மாற போகிறீங்க. பணவரவு அதிகமாகுது. புதுசாக சொத்து, வண்டி, வாகனம் இது எல்லாமே இது சம்மந்தப்பட்ட ஆசைகளுமே நிறைவேறும். பேரு புகழ் உயரப்போகுது. யாரும் எதிர்பார்க்காத விதத்தில் ஒரு சின்ன முயற்சி கூட பெரிய வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி பொருளாதாரம், வங்கி கடன் பிரச்சனை தீருங்க. பங்கு சந்தை முதலீடுகளில் சிறிய முதலீடு கூட பெரிய லாபத்தை கொடுக்கும். திருமண யோசனைகள் சிலருக்கு இப்போ கைகூடி வருங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி, பிறந்த நாள் வீட்டில் வந்து சுப நிகழ்ச்சிகள், நல்ல செய்திகள் எல்லாமே கிடைக்கும். ஸோ குடும்பம் நிம்மதி சந்தோஷமாக இருக்க போகுதுங்க. இதோட இந்த காதலும் குடும்பமும் சிறப்பாக இருக்கிறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கிர பகவானுக்கு வெள்ளைப்பூ சாற்றி பாலை நெய்வேத்தியமாக வச்சு தீபமேற்றி வழிபாடு செய்யணும். அது சிறப்புங்க. அதே மாதிரி ஆரோக்கியம், மனநிலை, குருவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குது. தூக்கமின்மை, மன அழுத்தம் இதில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. யோகா பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, காலையில் சூரிய பகவானுக்கு நமஸ்காரம் பண்ணுங்க, இதை விட்டுறாதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச புனித ஆற்றங்கரையில் ஒரு தீபம் ஏற்றது சிறந்த பரிகாரம். ஆற்றங்கரையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது ஆரோக்கியத்துக்கும் உங்களுடைய மனநிலைக்கும் சரியான பரிகாரங்க. அதே மாதிரி உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில் மற்றும் பரிகாரம் சொல்கிறேங்க. ஆலங்குடி சகாயேஸ்வரர் கோயில் குருஸ்திரம் வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நிற ஆடை அணிந்து குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் சாற்றி மஞ்சள் பூக்களை சமர்ப்பித்து அதே மாதிரி பஞ்சு, கடலை பருப்பு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தானம் கொடுங்க. அன்றைய தினத்தில் ஓம் பிரகஸ்திபதியே நமக 108 முறை ஜபம் பண்ணுங்க. திருச்செந்தூர் முருகன் கோவில் செவ்வாய்க்கிழமையில் சிவப்பு நிற ஆடை அணிஞ்சு சிவப்பு நிற பூக்கள் 6 தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். செவ்வாய் பகவானால் உங்களுக்கு ஏதாவது தோஷம் இருந்தால் கூட அதை நீங்குங்க. செவ்வாய் பகவானோட ஆற்றல் உங்களுக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் மஞ்சள், சிவப்பு, பச்சை. எண்கள் 3, 9, 5. திசைகள் வடக்கு, கிழக்கு. அதிர்ஷ்டமான நாட்கள் வியாழன், ஞாயிறு. இறுதியாக ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேங்க. தனுசு ராசிக்காரங்க, விதி உங்களை வந்து வில்லா சோதிக்கும், ஆனால் அம்பா உங்களை வந்து ஆசீர்வதிக்கும். அம்பு விட்டுட்டா அது வந்து எப்பவுமே இலக்கடைஞ்சிரு இல்லையா, அது மாதிரி தாங்க. உங்களுக்கு கண்ணீர் இருக்கும், சில சோதனைகள் இருக்கும், ஆனால் அதுக்கு பின்னாடி பெரும் மகிழ்ச்சி. உங்களை பேசுகிற ஒவ்வொரு வாயும் ஒவ்வொரு வார்த்தையும் பலன் கொடுக்குங்க. உங்கள் உழைப்பு தங்கமாகும். குரு உங்களை வெளிச்சமாக வச்சுக்கிறாரு. சனி உங்களை சோதிச்சாலுமே அவருடைய ஆசீர்வாதம் மறைமுகமாக உங்களுக்கு இருக்குங்க. முருகன் தைரியத்தை கொடுக்குறாரு. அடுத்த 60 நாள் வெற்றி, புகழ், நிம்மதி, இந்த மூன்றுமே உங்கள் வீட்டு கதவை தட்ட போகுது. சொல்லப்போனால் தீயை விட கொஞ்சம் வேகமாக எரியக்கூடிய ராசி தான் தனுசு ராசி. உண்மையும் நம்பிக்கையும் கலந்த ராசி. அதாவது வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு தாமதம் ஆனாலும் வராமல் இருக்காது. இதுதான் தனுசோட நம்பிக்கை, தனுசோட தன்மையே அதுதான். தனுசு ராசி ஒரு காரியத்தை எடுத்துக்கிட்டால் அதை முடிக்காமல் விட மாட்டாங்க. நான் முன்னாடி சொன்னது தாங்க, தீ பற்றிட்டு வந்து அந்த பொருளை எரிக்காமல் விடாது இல்லையா, அந்த மாதிரி தான் உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் உங்களோட மனசை வந்து புதுப்பிக்க போகுதுங்க. விதியை மாற்றி எழுத போகுது. குருவுக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. குருவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு நிறைவாக இருக்குது. சனி உங்கள் உழைப்புக்கேற்ற பலனை கொடுக்குறாரு. சின்ன சின்ன சோதனைகள் இருக்கும், ஆனால் அந்த சோதனைகளை தாண்டிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையை மற்றவங்க திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு நல்ல வளர்ச்சி பெற்றிருக்கும். இதில் தனுசு ராசி ஆண்களுக்கு நீண்ட நாள் ஆசை நிறைவேறுங்க. உங்களுக்கான வாழ்க்கை அடித்தளத்தை உருவாக்கக்கூடிய காலம். செய்யக்கூடிய இடங்களில் உங்களுடைய குரலுக்கு முக்கியத்துவம் பெறும். மேலதிகாரிங்க உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கொடுப்பாங்க. சொத்து, வண்டி, வாகனம், நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு அமையுதுங்க. சனிக்கிழமைகளில் பிறந்த ஆண்களுக்கு குருவோட ஆசீர்வாதம் மிகுதி. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம், அவசரமாக எந்த ஒரு முடிவுமே எடுக்காதீங்க. ஒரு விஷயத்தில் கோபமாக பேசினா பின்னாடி மனசு வந்துட்டு வலிக்கும். பெண்கள், இந்த காலத்து பெண்களுக்கு சுயநம்பிக்கை, ஆற்றல், அழகு தனுசு ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. அன்பான, நேர்மையான, மென்மையான மனசு கொண்ட, எல்லார் மேலேயும் அதீத நம்பிக்கை கொண்ட, யாரையும் எந்த சூழ்நிலையிலும் தவறாக பார்க்காத தனுசு ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. தனுசு அப்படின்னா என்னங்க? இவங்க ராசி மட்டும் கிடையாது, ஒரு அம்பு போல உண்மையை நோக்கி பாயக்கூடிய அம்பு. அம்பு எதையுமே தாங்கும் இதயம் கொண்டவங்க. இவங்க ஒரு முடிவு எடுத்துட்டா அதிலிருந்து பின்வாங்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அந்த முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப தீர்க்கமான சிந்தனைகள் அவங்களுக்குள்ள இருக்குங்க. இவங்களை பற்றி சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? தனுசு ராசிக்காரங்க நல்லவங்க, நல்லவங்க அப்படிங்கிறதுனால மட்டும்தான் இவங்க அதிகமாக கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்கங்க. நாங்கள் கஷ்டப்படுறதுக்கு எதுக்கு நாங்கள் நல்லவங்களாக இருக்கணும்? அதுக்கு கெட்டவங்களாக இருந்துட்டு நாங்கள் சந்தோஷமாக இருந்துட்டு போயிடலாமே அப்படி கூட சில நேரங்களில் தோணுது இல்லையா? இப்போது பெரும்பாலும் நல்லவங்க கஷ்டப்படுறாங்க, பாவம் பண்ணுறவங்க சந்தோஷமாக இருக்காங்க. இதுக்கான பதில் எங்கம்மா இருக்குது? இதுலேயும் குறிப்பாக தனுசு ராசிக்காரங்க பெரும்பாலும் நல்லவங்க, அவங்க ஏன் கஷ்டப்படுறாங்க? இதுக்கான விடை நமக்கு வேணும் இல்லையா? அதை தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு பதிவாக கட்டாயம் இருக்குங்க. இதோட உங்களுக்கு எந்த மாதிரியான சக்தி இருக்குது, நீங்கள் எப்படிப்பட்டவங்க, உங்களை பற்றின ரகசியம்னு கூட வச்சுக்கோங்க. சித்தர்கள் தனுசு ராசியை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க பார்ப்போமா? சித்தர்கள் உங்களை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் அம்பு கர்மம்னு சொல்கிறாங்க. அது அம்பை நம்ம எய்தணும், சரியான திசையை நோக்கி அம்பை எய்தணும் அப்படின்னா அம்பை ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம், வில்லிலிருந்து பின்னாடி இழுத்து அதுக்கப்புறம் தான் நம்ம எய்ய ஆரம்பிக்கிறோம். அப்போ தான் அம்பு நம்ம இலக்கை நோக்கி அடைய முடியும். அந்த மாதிரி தான் தனுசு ராசியோட கஷ்டம் அப்படிங்கிறது உங்களுடைய அன்பு பின்னாடி இழுக்கிறோம் பார்த்தியா, அந்த இழுவை தாங்க தனுசு ராசி படக்கூடிய கஷ்டம்னு சொல்கிறாங்க. தனுசு படக்கூடிய ஒவ்வொரு கஷ்டமும் ஒவ்வொரு துன்பமும் உங்களை முன்னாடி கொண்டு வந்து போகும், உங்களை உயர்த்தி கொண்டு போகும். நீங்கள் படக்கூடிய கஷ்டம் எல்லாமே கடவுள்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பயிற்சின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? ஒவ்வொரு கஷ்டமும் உங்களுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு துன்பமும் உங்களுக்கு தண்டனை கிடையாதுங்க. அது அன்பை உயர்த்தக்கூடிய தெய்வீக பயிற்சின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசிக்காரங்க படக்கூடிய ஒவ்வொரு கஷ்டமும் என்ன தெரியுமா? மற்றவங்களால் நீங்கள் அதிகமாக காயப்பட்டிருப்பீங்க, நீங்கள் நம்பினவங்க உங்களுக்கு துரோகம் செஞ்சுருப்பாங்க, நீங்கள் பார்த்து பார்த்து பல பேருக்கு நல்லது செஞ்சுருப்பீங்க, உதவி செஞ்சுருப்பீங்க, ஆனால் அவங்களே உங்களை கைவிட்டிருப்பாங்க. இது உண்மையா இல்லையா? ஸோ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள்.
இப்போ தனுசு ராசி நல்லவங்களா கெட்டவங்களா? ஃபஸ்ட்டு நமக்கே ஒரு சந்தேகம் வரும். நம்ம இவ்வளவு கஷ்டப்படுறோமே, ஒருவேளை போன ஜென்மத்தில் நம்ம ஏதாவது பாவம் பண்ணி இருப்போமோ, நம்ம ஒரு தப்பான ஆட்களோ அப்படின்னு கூட தோணுங்க. ஏன்னா நம்ம செல்ஃபாக சுய பரிசோதனை ஒன்று அப்படின்னு இருக்கு இல்லையா? இப்போதைக்கு நம்ம பார்த்தாலையும் கண்டிப்பாக நமக்கு யாருமே எந்த உதவியும் பண்ணுறது கிடையாது. ஆனால் முன்னாடி நம்ம ஏதாவது பண்ணியிருப்போமா, இல்லை நம்ம முன்னோர்கள் ஏதாவது பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு யோசனை வருது. ஏன்னா அத்தனை கஷ்டத்தை நம்ம அனுபவிக்கிறோம். ஆனால் ஒரு விஷயம் சொல்கிறாங்க, தனுசு ராசி நீங்கள் நல்ல மனசு கொண்ட ராசிங்க. உங்களுக்கு வரக்கூடிய கோபம் நியாயமானதுங்க. அது கெட்ட நோக்கத்திற்காக வரவே வராது. இதோட தனுசு ராசிக்காரங்க தப்பை மன்னிச்சிருவாங்க, ஆனால் பொய்யை மட்டும் என்றைக்குமே மன்னிக்க மாட்டீங்க. எந்த அளவுக்கு உயர்வான கொள்கையை தனுசு கடைபிடிக்குதுங்க. இதோட ஒருத்தவங்க உதவின்னு கேட்டு வந்தால் உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. யாராவது கஷ்டப்படுறாங்க அப்படின்னா இவங்களுக்கு மனசு பொறுக்காதுங்க. தனுசு ராசிக்காரர்கள் வாழ்நாள் முழுவதுமே முயற்சி செய்கிறது என்ன தெரியுமா? நேர்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும். இந்த மூணு மட்டும்தாங்க தனுசோட உயிராக இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட உன்னதமான சித்தர்கள் சொன்ன ரகசியம் இதுதாங்க தனுசு ராசியை பற்றி. இதனால தான் சித்தர்கள் இந்த ராசியை என்ன சொல்கிறாங்க தெரியுமா? தேவர் ராசின்னு சொல்கிறாங்க. தேவர்களுக்கு நிகரான ராசிங்க நீங்கள். உலகத்தில் வாழக்கூடிய தேவர்கள் நீங்கள். நம்ம பாஷையை சொல்லணும்னா கடவுளுங்க நீங்கள். இப்படி உயர்ந்த உள்ளம் கொண்ட உயர்ந்த பண்பு கொண்ட தனுசே கஷ்டப்படுதே. ஆனால் இந்த கெட்டவங்க மட்டும் ஏப்பா சிரிக்கிறான்? கெட்டவன் சிரிக்கிறது வந்தால் அவனுடைய கர்ம கணக்கு இன்னும் தீர்க்கப்படலைன்னு அர்த்தங்க. அவன் கணக்கு இன்னும் பரிசீலனைக்கு வரலை, புரியுதுங்களா? அவங்களுடைய பாவ கணக்கு புத்தகம் இன்னும் திறக்கப்படலை. அதனால தான் அவன் சிரிச்சிட்ருக்கான். அவனுக்கு இப்போ அனுபவிக்கக்கூடிய சந்தோஷம் எல்லாமே தற்காலிகமானது, புரியுதுங்களா? அவன் போகக்கூடிய பாதை அப்படிங்கிறது மாயைங்க. அவனுக்கு எல்லாமே மின்றது எல்லாமே பொண்ணு மாதிரி தெரியுங்க. அவன்கிட்ட இருக்கிறது எதுவுமே பார்த்திங்கன்னா நிரந்தரமானது கிடையாது. எல்லாமே பாவம். அவன் பார்க்குற சுகம் எல்லாமே குறுகிய காலந்தாங்க. இது சித்தர்கள் சொல்கிறது. ஒருத்தருடைய கஷ்டம் ஒருத்தவங்களுக்கு நிம்மதி கொடுக்குங்க. கெட்டவங்களுடைய சிரிப்பு குறுகிய காலமாயி அவன் கூடிய விரைவில் அவனுடைய சுய போகத்தை எல்லாமே அனுபவித்து வண்டியில் பெட்ரோல் தீர்றத மாதிரி அவனோட மொத்த சந்தோஷ கணக்கும் தீர்ந்து போயிருங்க. சீக்கிரமாக வேலை செய்யும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? கஷ்டப்படணும், அவதிப்படணும்.
அல்லோலப்படுவாங்க. நீங்களே பார்க்கக்கூடிய நிலை வரும். புரியுதுங்களா? கெட்டவ எல்லாம் சிரித்து சந்தோஷமாக இருந்துட்டா அப்புறம் கடவுள் எதுக்குங்க? நம்பிக்கை துரோகத்தை நிறைய இடங்கள்ல பார்த்துருப்பீங்க. சில நேரங்களில் பல பேருக்கு நீங்கள் கல் மாதிரி தெரிகிறீங்க. ஏன்னா நம்பிக்கை உடஞ்சி போச்சு. இப்போ யார் மேலேயும் நம்பிக்கை இல்லை. அதனால் யார்கிட்டையும் சரியாக நம்ம பேசுகிறது கிடையாது. நம்மளோட நல்லது கெட்டதை பகிர்ந்துக்கிறது கிடையாது. அந்த மாதிரி நம்ம ஒரு நடைபாதை மாதிரி வாழ்ந்துட்டுருக்கோங்க. நீங்கள் கண்ணீர் வந்து வெளியில் என்றைக்குமே காட்ட மாட்டீங்க. ஆனால் அந்த கண்ணீரில் தான் எதிர்காலமே மாறப்போகுது. நம்ம நினைக்கிறோம் நம்ம அழுகிறது எல்லாமே அந்த கடவுளுக்கு தெரியவா போகுது அப்படின்னு. ஆனால் உங்களுடைய ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்குமே தெய்வங்கள் கண்டிப்பாக பதில் கொடுப்பாங்க. உங்களுடைய கண்ணீர் எல்லாமே தங்கமாக மாறக்கூடிய நேரம் வருங்க. அதே மாதிரி தனுசு ராசி பெண்கள் அழகு, அறிவு, சமாதானம், தைரியம் இது எல்லாமே சேர்ந்தவங்க. தனுசு ராசி பெண்கள் குடும்பத்திற்கே தெய்வம் மாதிரி இருப்பாங்க. தெய்வத்திற்கு நிகராக சம்பாதிக்கிற சக்தி இவங்க கிட்ட இருக்குங்க. அந்த குடும்பத்தில் ஒட்டுமொத்த நல்லதுக்கும் இவங்க தாங்க பொறுப்பாளிங்க. சிரமத்தை எல்லாத்தையுமே சிரிச்சுக்கிட்டே சமாளிப்பாங்க. ஆன்மீகம் இவங்களினுடைய ரத்தத்திலேயே இருக்குதுங்க. தெய்வ சக்தி எப்பவுமே இவங்களுக்கு துணையாக இருக்கும். ஆரம்பத்தில் இவங்க அதிகமாக கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஆனால் இவங்க சிரிப்பு அந்த கஷ்டத்தை மறைச்சிக்கிட்டு மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமாக கிடச்சிருக்குங்க. எனக்கு இது கஷ்டமாக இருக்கா, என்னுடைய கஷ்டம் யாருக்குமே வரக்கூடாது. இதுதான் தனுசு ராசி பெண்களும் சரி ஆண்களும் சரி நினைக்கிறது. முடிஞ்ச அளவுக்கு தான் இருக்கக்கூடிய இடத்துல யாருமே வந்துட்டு அவதிக்கு உள்ளாகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதுல முதன்மையானவங்க தனுசு ராசிக்காரங்க. ஆனால் இதெல்லாம் ஏமா சொல்லிக்கிட்டு இருக்கிறது, எங்களுக்கே இது தெரியும் அப்படின்னா தெரிஞ்சிருந்தும் ஏங்க நீங்கள் நம்பிக்கை இல்லாமல் இருக்கீங்க? சில காலமாக ஏன் சில வருஷமாகவே உங்களை பற்றின புரிதல் வந்து உங்களுக்கு இல்லாமல் போயிருச்சுங்க. எல்லாத்துக்கும் மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கீங்க. நீங்கள் உங்கள் மேலேயும் நம்பிக்கையே இழந்துருச்சு, கடவுள் மேலேயும் நம்பிக்கையை இழந்துட்டீங்க. ஆனால் அது உண்மைங்க, அது உண்மை கிடையாது. சில சூழ்ச்சிகள், சில துன்பங்கள் உங்களை வந்து இந்த மாதிரி நம்பிக்கை இழப்பை உங்களுக்கு கொண்டு வந்துருச்சு. அதை மறுபடியும் கொண்டு வர்றதுக்கான பதிவு தாங்க இது. நீங்கள் யார், என்ன, நீங்கள் எப்படிப்பட்டவங்க, உங்களுடைய பிறவி ரகசியம் என்ன, உங்களால் எதெல்லாம் சாதிக்க முடியும், உங்களை பற்றி உங்களுக்கே அடையாளம் தரக்கூடிய விஷயங்க. தனுசு ராசி மாணவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? சொல்கிற கேளுங்க. உங்களுடைய கூர்மைக்கு, புத்தி கூர்மைக்கே நிகராக எதையுமே வைக்க முடியாதுங்க. ஒரு டைம் ஒரு விஷயத்தை படிச்சிட்டிங்க அப்படின்னா அதில் நீங்கள் தாங்க டாப்பர்.
போட்டி போட்டு தேர்வுகள் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுப்பீங்க. எனக்கு படிப்பு வரலன்னு நினச்சிடாதீங்க. தனுசு ராசிக்காரங்க அப்படி சொன்னீங்கன்னா நீங்கள் ஏமாத்துறீங்க அப்படின்னு தாங்க அர்த்தம். புரியுதுங்களா? உங்களுக்கு புரிதல் ரொம்ப அதிகம். ஒருத்தன் 10 மணி நேரம் உட்காந்து படிக்கிற விஷயத்த உங்களால் 10 நிமிஷத்தில் புரிஞ்சிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குங்க. கொஞ்சம் நம்ம வந்து கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகாமல் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அரசாங்க வேலை எப்போ கிடைக்கும் அப்படின்னா 28லேருந்து 34 இந்த வயசுக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு இப்போது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிறையவே அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி குடும்பத்தில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையுமே இனி உங்களை நெருங்காது அப்படின்னு நான் 100% உறுதியாக சொல்கிறேங்க.